திரு ராகுல் காந்தியுடைய அரசியல் ஸ்டைல திரு விஜய் அவர்கள் ஃபாலோ பண்றாரா?
அப்படி பண்ணாருன்னா ஒரு நீங்கள் ஒரு ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு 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 பேண்ட்டை யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட், அது ஒன்று யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. அதையுமே அமித்ஷா. இப்போ சின்னமா டிடிவி ஓபிஎஸ் எடப்பாடி இபிஎஸ் இணைந்தால் அதிமுக வலிமை பெறும், ஒரு திராவிட இயக்கம் வலிமை பெறணும். 2026 தேர்தலினுடைய வெற்றி தோல்வி முடிவு வரும்.
பாஜக இங்கு வளர்ந்திருக்கா? அது அண்ணாமலைக்கு அந்த ஃபேஸ் வேல்யூக்காக விழுந்த ஓட்டுன்னு நீங்க பாக்குறீங்களா?
அது வந்து ஒரு அண்ணாமலை இல்லை, அது ஓராயிரம் அண்ணாமலையே, லட்சக்கணக்கான அண்ணாமலையே, கோடிக்கணக்கான அண்ணாமலையே. ஒரு பொதுக்கூட்டம், ஒரு சின்ன கருத்தரங்கம், இந்த கருத்தை முன் வச்சு நடத்தி சொல்லுங்க, நான் கட்சியே கலைச்சிடுறேன்.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். மாற்றுக்குரலுக்கும் அலாவுதீனுக்கும் வணக்கம்.
திரு ராகுல் காந்தியுடைய அரசியல் ஸ்டைல திரு விஜய் அவர்கள் ஃபாலோ பண்றாரா?
அப்படி பண்ணாருன்னா தோத்து தானே போவார். ராகுலினுடைய மாடல் தோத்து போச்சு இல்லை. ராகுல் அவ்வளோ பெரிய கட்சியினுடைய தலைவர், கடுமையான அடக்குமுறைகளுக்கு ஆளாகி அந்த குடும்பத்தில் அவர்கள் எஞ்சி இருப்பது உயிர் மட்டும்தான். சோனியாவுக்கோ ராகுலுக்கோ பிரியங்காவுக்கோ வதேராவுக்கோ சொத்துக்களையெல்லாம் முடக்கி, காங்கிரஸ் கட்சியினுடைய எல்லா சொத்துக்களையும் முடக்கி அவர் வந்து உயிர் மட்டும்தான் பாஜக விட்டு வச்சிருக்கு. அதனால தான் அவர் நீங்கள் ஒரு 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 250 ரூபாய்க்கு ஒரு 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 பேண்ட்டை யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட்டு, அது ஒன்று யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. அதையுமே அமித்ஷா எந்த கடையில் வாங்கினா பில்லு இருக்குதான்னு கேட்டாலும் பதில் சொல்ல முடியாது. வாயை திறந்தால் நீதிபதி சொல்கிறார், நீ எல்லாம் ஒரிஜினல் இந்தியனான்னு கேட்குறாரு. நீதிபதியே ஒரு பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு, வெளியே பேசுகிறாருன்னா சைனா வந்து இந்த இந்த நிலத்தை கைப்பற்றியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வழக்காக ஒருத்தன் கொண்டுட்டு போய் நீதிமன்றத்தில் போடுறான். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே உண்மையான இந்தியன் இப்படி பேச மாட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஏற்கனவே பாஜகவுடைய குரல் தான் அது. பாஜக என்ன சொல்லுச்சு? இத்தாலிய பெண்மணி சோனியா இந்திய நாட்டை ஆளலாமா? அந்த முழக்கத்தை முன் வச்சு தான் அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் அதிகாரத்துக்கு வரல, பிரதம அமைச்சராக வரல. மன்மோகன் சிங் ஆக்குனாங்க, நரசிம்மராவ் இருந்தார். அப்படியெல்லாம் நீங்கள் பல நெருக்கடியில் அந்த கட்சி அந்த குடும்பத்தை அழித்து காங்கிரஸே இல்லாமல் பண்ணுச்சு பாஜக. இதெல்லாம் இப்போ யார் மேலே வேணாலும் அதை ஏவுவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்போ விஜய் பாஜகவுடைய துணை இல்லாமல் இது இப்படி இப்போ வர முடியாது, மோடி அப்படி வர முடியாது. அப்போ தமிழ்நாட்டுக்குள் இதுவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்த பொழுதே வந்து வந்து வர முடியாத மோடி திமுக ஆட்சியில் இவ்வளோ சுதந்திரமாக வர்றாருன்னா, அப்போ நீங்கள் மோடி என்னுடைய கருத்தை விஜய் சொல்கிறாருன்னா, அப்போ விஜயுமே அதிமுக ஆட்சியில் இப்படி பண்ண முடியல. அப்போ ரொம்ப கவனமாக பாருங்கள், திமுகவுக்கு எதிராக இருக்கிற விஜய் இந்த நாட்டில் எழுச்சியாக மகிழ்ச்சியாக பரப்புரை நடத்த முடியுது. திமுகவுக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருக்கிற மோடி இந்த நாட்டில் சுதந்திரமாக வர முடியுதுன்னா, அப்போ எடப்பாடி ஆட்சியை விட, புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சியை விட மக்களுக்கு தொண்டு செய்யாத விஜயும் மக்களுக்கு எதிராக இருக்கிற மோடியும் இங்கே சுதந்திரமாக வர முடியும்னா, அப்போ நீ இந்த ஆட்சி சரியில்லை, சரியாக கட்டுப்படுத்தலை திமுக ஆட்சி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆகவே இவங்க வந்து இவங்க வெளியேறி
இல்ல, அது கருத்து சுதந்திரம் தானே. திமுக வந்து அது கருத்து சுதந்திரம், யாருனாலும் வரலாம், நீ இந்த இதுல இருந்துக்கோங்க, அது எல்லாருமே இது பண்றது.
சரி, அப்போ நான் அப்படி கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் போய் ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த நாட்டின் ஒரு குடிமகன் தானே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்களை கொள்கைகளை பரப்புகிற இந்த அணி லக்னோவில் அல்லது உத்தரப்பிரதேசத்தினுடைய எல்லையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம், ஒரு சின்ன கருத்தரங்கம், இந்த கருத்தை முன் வச்சு நடத்தி சொல்லுங்கள், நான் கட்சியை கலைச்சிட்றேன். நீங்கள் சொல்கிறீங்க கருத்து சுதந்திரம், ஜனநாயக நாடு, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி இருக்குதுன்னு,
இல்லை, அது பெருந்தன்மையோட திரு ஸ்டாலின் அவர்கள் அதை செய்யறாரு அப்படிங்கும்போது நம்ம அப்படித்தானே எடுத்துக்கணும்.
அப்படின்னா நம்ம மகிழ்ச்சி. அப்படின்னா பெருந்தன்மைனா காமராஜர் பெருந்தன்மையாக இருந்தார், ஆட்சியை இழந்துட்டார், மகுடத்தை இழந்தார், கைப்பற்றவே முடியல, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பெருந்தன்மையாக இருந்தால் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அப்படிதான் எங்கள் புரட்சி தலைவி அம்மா இருக்க வரைக்கும் நீங்கள் பாஜகவெல்லாம், பாஜகன்னு இல்லை, எந்த அரசியல் கட்சியும் யாரும் எல்லை மீறி அரசியல் நடவடிக்கைகளுக்கு அந்த மண்ணில் நடத்த முடியாது. உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் ஐயாவோ, துணை பிரதம அமைச்சராக இருந்த ஐயா அத்வானி கூட புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. வந்தாலும் ரொம்ப கண்ணியமாக போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பேசுகிறாங்க? அண்ணாமலையெல்லாம் பேசின பேச்செல்லாம் திமுக ஆட்சி தவிர வேறு யார் இருந்திருந்தாலும் அண்ணாமலையெல்லாம் இன்றைக்கி இப்படி விட்டு வச்சுருப்பாங்களா? எவ்வளோ அவதூறு பரப்புகிறாங்க, என்ன பண்ணுனாலும் அமைதியாக இருக்கார். அப்போ அந்த முதலமைச்சருடைய பலகீனமே இது ஒரு பெரிய பலகீனம்.
2016 செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பிறகு திரு எடப்பாடி அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே நடந்த உள்ளாட்சி தேர்தலிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள். அந்த நேரத்தில் கடந்த இந்த வரக்கூடிய 2026 தேர்தலையும் பாஜக அதிமுக தேர்தல் கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த நிலையில திரு சசிகலா அவர்கள், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், எடப்பாடி இவங்களை எல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு வேலையை மேலே டெல்லி வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது இன்னும் சில நாட்களுக்குள்ள நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சும் அடிபடுது. அது உண்மையா?
இல்லை, அப்படி எதிர்பார்த்து தான் நாங்கள் நம்ம thaniyarasu கூட அதை நம்ம விரும்பணும், அதுக்காக முயற்சி பண்ணோம். இப்போ சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி, இபிஎஸ் இணைந்தால் அதிமுக வலிமை பெறும், ஒரு திராவிட இயக்கம் வலிமை பெறணும். அது வந்து பாஜகவின் விருப்பத்தில் தயவில் கூட அது நடப்பதே முதல்ல அவமானம் தான், தாழ்வு தான் நமக்கு.
ஆனால் அது பாஜக வந்து அதை செய்யுமா? ஏன்னால் ஒரு வலுவிழந்த கட்சியாக பாஜகவால் பார்க்கப்படக்கூடிய அதிமுக மீண்டும் வலு பெற்றால் அது பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு தடையாக இருக்கும் இல்லையா? அப்போ அது வந்து பாஜக விரும்புமா?
இது பாஜக விரும்பலைங்கிறான், பாஜக விரும்பவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தான் அதிமுகவை பலகீனப்படுத்தியது. சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடிங்கிற அந்த நான்கு துண்டுகளாக நான்கு முனைகளாக நிறுத்தி அதை பலகீனப்படுத்தி தொடர்ந்து தேர்தல்களில் தோற்கடித்ததும் பாஜக தான் பின்னணியிலிருந்து இயக்குகிறது. அப்போ அதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு தொகுப்பு குறைந்து வெறும் நோட்டாவில் இருந்த பாஜக கிட்டத்தட்ட கூட்டணியோடு 18 விழுக்காடு எடப்பாடியுடைய அதிமுகவுக்கும் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அதனுடைய வாக்கு சதவீதம் பெரிய 3 விழுக்காடு தான். இது 18, அது 20+ அவ்வளோதான். அப்போ கிட்டத்தட்ட நெருங்கி வருகிற அளவிற்கு பாஜக வளர்வதற்கு எது காரணம் என்றால் இந்த தந்திர அரசியல் தான். இந்த இதாவது வந்து இப்போ அதிமுக ஒன்றா இல்லை, அது 3-4 முனைகளில் இருக்கிறது. அதிமுகவுக்கு தலைமையேற்று நடத்துகிற தலைவர்களிடத்தில் உறுதியாக ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசையோ மத்திய ஒன்றிய பாஜக அரசையோ எதிர்த்து களத்தில் கூர்மையாக பணியாற்றுவதற்கான வாய்ப்பு சூழல் இல்லை. அப்போ அதிமுகவை நம்பி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு சிறிய கட்சிகள் கூட வர தயங்குகிற போக்கையும் பார்க்குறோம். அப்போ கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிற அதிமுக, தனித்து நிற்கிற அதிமுகவும் பல துண்டுகளாக 4-3 முனைகளில் ஒரு நெருக்கடியான சூழல் நீடிக்கிறத பார்க்குறோம். அப்போ அவங்க தொடர்ந்து தோல்வியை தழுவி வருகிறார்கள். இந்த தோல்வியை காரணமாக காட்டி பாஜக இங்கு வலிமை பெற்று வருகிறது. அது பாஜக விரும்புவது இங்கே நடக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை உணர்ந்து தங்களுக்குள்ள இருக்கிற கௌரவ நிலைகளில் தன்னுடைய கருத்து முரண்களை மறந்து பதவிகளை பகிர்ந்து கொண்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த மகத்தான மாபெரும் மக்கள் இயக்கம் அதிமுக ஒரு திராவிட பேர் இயக்கமாக, ஒரு மதசார்பற்ற இயக்கமாக தமிழ்நாட்டில் இருதுருவ திராவிட அரசியலினுடைய அந்த பராமரிப்பு நீடிக்கணுங்கிறதுனால ஒன்றுபடணும்னு thaniyarasu விரும்புகிறோம், நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க, அதிமுகவின் 2 கோடி தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அது இன்னும் எடப்பாடியிடம் அல்லது ஓபிஎஸ் டிடி சின்னம்மா அதை இணைந்து விரைந்து பேசி ஒழுங்குபடுத்தணுங்கிற அந்த கோரிக்கையை தொடர்ந்து நீடிக்கு. அப்போ நம்ம அதை வலியுறுத்துகிறோம். அது எதிர்காலத்தில் நடக்குமான்னா இப்பொழுது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதுவரை நான் நம்பி இருந்தால் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறுகிற அளவுக்கு நெருக்கடி வந்த பிறகு அது சாத்தியமாங்கிறது இப்போ சந்தேகமாக இருக்குது. அதனால் இப்போ அவங்களுக்கு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலுமே வெற்றியை நுகர முடியுமான்னா சந்தேகமாக இருக்குது. அதில் இப்போ இப்படி புதிதாக ஒரு நடிகர் ஒரு விஜய் தமிழக வெற்றி கழகத்தை துவக்கி வர்றாரு. அது இன்னும் ஒரு தாக்கத்தை எடப்பாடிக்கோ அல்லது அதிமுகவுக்கு ஒரு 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 பெரிய சங்கடத்தை நெருக்கடி தரப்போகுது. அப்படி ஒரு திமுக அணி வலிமையாக இருக்குது. புதிதாக தமிழக வெற்றி கழகம் விஜய் ஒரு போட்டியாளராக வர்றாரு. ஏற்கனவே அதிமுக வலிமை வராத நிலை. அப்போ பாஜக அதிமுக உறவுக்குள்ளேயே இன்னும் ஒரு தெளிவான உறுதியான உறவு மலராத நெருக்கடி. இவைகளின் நிலையில தடுமாறி தான் இப்போ இந்த அரசியல் பயணத்தை தொடர்ந்து எடப்பாடி நடத்துகிறார் அல்லது பாஜக இணைந்து நடத்துகிறது. இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியோ தேசிய பிரேமலதாக்காவோ இன்னும் அவங்க இன்னும் ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலை இருக்குது. அப்போ எடப்பாடியினுடைய கூற்றுப்படி தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் இருக்குது, கூட்டணி குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறார். அப்படின்னா அவர் எதிர்காலத்தில் ஏதாவது சூழல் கடிந்து வரும்னு காத்திருக்கிறத அவருடைய பரப்புரையின் மூலமாகவும் அவர் ஊடகவியலை சந்திக்கிற பொழுது பார்க்குறோம். ஆகவே எதிர்காலத்தில் ஏதாவது சூழல்கள் மாறி கூட்டணியை வலிமை பெற்றால் அதிமுகவில் இருக்கிற இந்த சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு ஒன்றிணைந்தால் திமுகவினுடைய ஆட்சிக்கு சவாலாக இருக்கும். இல்லைன்னா இலகுவாக திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு தான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. எதிர்காலத்தில் மாறினால் சூழல் மாறி ஒரு பெரிய சவாலாகவோ அல்லது ஆட்சி மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இவர்கள் அணி வலிமை பெறுவதை பொறுத்திருந்து 2026 தேர்தலினுடைய வெற்றி தோல்வி முடிவு வரும்.
அதிமுக வலுவிழந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நான் உங்களிடம் கேட்ப கேள்வி, பாஜக இங்கு வளர்ந்திருக்கா? ஏன்னால் திரு தமிழிசை சவுந்தரராஜன், அதை போல வந்து அதற்கு முன்பாக இல கணேசன், அது பிறகு வந்து எல் முருகன் போன்றவர்கள்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்களே சொன்னீங்க 3% தான் இருந்தாங்க. ஆனால் கடந்த 24 நாடாளுமன்ற தேர்தலில் 18 கிட்ட வந்தாங்க. அப்படிங்கும்போது சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது அண்ணாமலைக்காக, அண்ணாமலையுடைய ஃபேஸ் வேல்யூக்காக விழுந்த ஓட்டு, அதை நம்ம கணக்கில் எடுத்துக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில பாஜக வளர்ந்திருக்கா அல்லது அது அண்ணாமலைக்கு அந்த ஃபேஸ் வேல்யூக்காக விழுந்த ஓட்டுன்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, அண்ணாமலைன்னு இங்கே ஒரு தனிநபர் அவர் வந்து பாஜக அப்படி பயன்படுத்துவாங்க. இங்கே அண்ணாமலை பயன்படுத்துவாங்க, அடுத்து இப்போ நயினார் நாகேந்திரா பயன்படுத்துகிறாங்க. அது வந்து ஒரு சமூக திரட்சிக்காக அவங்க வந்து ஒரு தந்திர அரசியலில் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்களையும் ஒரு தலைவராக பாஜக தற்காலிகமாக பயன்படுத்தி அந்த சமூகத்தை தன்வசப்படுத்துறதுல இந்தியா முழுக்க அதை ஒரு தந்திரமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு யுக்தி, ஒரு வியூகமாக பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் அண்ணாமலையை பாஜக பயன்படுத்தியது. ஆனால் அண்ணாமலைக்காகத்தான் அந்த பாஜகவின் வாக்கு வந்ததானே இல்லை, அதுக்கு மீறி களத்தில் அவங்க தொடர்ந்து வினையாற்றுவாங்க. அப்படி பாஜகவின் லட்சக்கணக்கான அந்த கருத்துக்களை ஊட்டி வளர்த்த கோடிக்கணக்கான பேரில் ஒரு ஆள் தான் அண்ணாமலை. இப்போ ஏற்கனவே அண்ணாமலையையே அந்த கருத்துக்கு வசீகரித்து தயார் செய்து அண்ணாமலை என்கின்ற ஒரு பர்சனாலிட்டியை அல்லது ஒரு பர்சனை, இண்டிவிஜுவலை இந்த களத்தில் போய் இந்த வேலையை செய்யின்னு சொல்கிற அளவுக்கு மோட்டிவேட் பண்ணாங்கல்ல, அவனை ப்ராடக்ட் அவன் அந்த தயாரிச்சாங்கல்ல அப்படின்னா அண்ணாமலையே தயாரிக்கிற இன்னொரு அணி இருக்காங்க. அது வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு அண்ணாமலை இல்லை, அது ஓராயிரம் அண்ணாமலையே, லட்சக்கணக்கான அண்ணாமலையே, கோடிக்கணக்கான அண்ணாமலையே உலகம் முழுக்க உருவாக்கிட்டு இருக்கிறதா நாக்பூர். அதுதான் RSS, அதுதான் பாஜக. அது நீங்கள் வந்து ஹெச் ராஜாவாக இருக்கலாம், சிபி ராதாகிருஷ்ணன் நீங்கள் தலைவராக இருந்தார், அப்போ கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் போட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு ஒரு நாடார் சமூகத்திலிருந்து போட்டாங்க. கிருபாகரன் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஆதி திராவிடர் இருந்து ஒருத்தர் போட்டாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருந்தார், இலா கணேசன் ஐயான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முற்படுத்தப்பட்ட பிராமண வகுப்பு சேர்த்த போட்டாங்க. அப்படி அவர்கள் ஒவ்வொரு சமூகமாக இப்போ நீங்கள் அடுத்து இன்னொரு சமூகத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்தை கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் அவர்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. அவர் அந்த அது வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து இப்போ அது நமக்கு மனித குலத்துக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருப்பது, மதத்தின் பெயரால் மக்களை பிரிப்பது, இறையின் பெயரால் மக்களை பிரிப்பது, சாதியின் பெயரால் மக்களை பிரிப்பது, இனத்தின் பெயரால் மக்களை பிரிப்பது. ஆனால் அவர்கள் வலிமை பெற்று ஆட்சி அதிகாரத்தை இந்தியாவினுடைய பெரிய ஜனநாயக நாட்டில் கூட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருப்பது, அப்புறம் அவர் கைப்பற்றி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகள் அல்லது மாற்று கருத்துவர்களை எல்லாம் அடக்குவது, ஒடுக்குவது, அவர் சீர்குலை செய்வது. அப்படி தான் நீங்கள் சிவசேனாவை பார்த்தோம், ஆம் ஆத்மி பார்த்தோம், தெலுங்கானாவில் நீங்கள் பிஆர்எஸ் பார்த்தோம், டிஆர்எஸ் சந்திரசேகர ராவ். அப்படி ஒவ்வொரு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற அதிமுகவை கூட துண்டு துண்டாக உடைப்பாங்க. இன்னும் சின்ன சின்ன கட்சிகளை கூட 2-3 துண்டுகளாக கூட பண்ண முடியும். அவங்க வந்து சமூக சாதிய இயக்கங்களை கூட தன்வசப்படுத்தி கொண்டு அதுவே தனக்கு கட்டுப்பட மறுத்தால் 2ஆ 3ஆ பண்ணுவாங்க. பெரிய மடாதிபதிகள் ஆதீனங்களை கூட ஆர்எஸ்எஸ் பாஜக கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான, எனக்கு தெரிய 100 விழுக்காடு ஆதீனங்கள் சைவமும் தமிழையும் வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட பாரம்பரியமான ஆதீனங்கள் கூட இப்பொழுது ஆர்எஸ்எஸ் வாழ்க, மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, சமஸ்கிருதம் வாழ்க, இந்தி வாழ்க அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. தமிழ் ஒழிக, தமிழ்நாடு ஒழிக, தமிழர் ஒழிகங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆதீனங்களெல்லாம். இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதம அமைச்சர் மோடி வருகிறார். ஆதீனங்களை எல்லாம் நீங்கள் டேக் கட்டி விட்டு ஐடி கார்டு எல்கேஜி குழந்தைகளை மாதிரி வரிசையாக உட்கார வச்சு எத்தனை மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு பட்டியல் அடைச்சி காட்டுறத பார்க்குறோம் நம்ம. அந்த அளவுக்கு ஆதீனங்கள், அரசியல் கட்சிகள், தொழில் நிறுவனங்கள், ஊடகங்கள் எல்லாம் முழுக்க பாஜக ஆர்எஸ்எஸ் வசப்படுத்தி கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. ஆகவே அவர்கள் வந்து அண்ணாமலையை ஏவித்தான் இந்த சாதுக்கு சாதத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் பல்வேறு நிலைகளில் அந்த அந்த அது மாதிரியான ஆட்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். இப்போ நீங்கள் அண்ணாமலை இல்லை, அடுத்து நயினார்னா நயினாருக்கான அந்த சூழலை உருவாக்கி அதே கூட்டம் அண்ணாமலைக்கு கரகோஷம் செய்தவர்கள் இப்பொழுது நயினார் நாகேந்திரனுக்கு அந்த கூட்டத்தை அடுத்த கூட்டத்தில் சொன்னாங்க. இப்போ நீங்கள் நயினார் பேரை சொன்னாலே அதே கூட்டம் தட்டுது. ஏன்னா அது வந்து அவங்க பயிற்சி கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல ஓம் காளி ஜெய் காளி சொல்லணும், பாரத மாதா கி ஜெய் சொல்லணும், ஜெய்ஹிந்த் சொல்லணும், அப்படியெல்லாம் அவங்க அப்படி அவங்க வந்து உலகம் முழுக்க தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு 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 மனித குலத்துக்கு எதிரான தத்துவத்தை அவர்கள் ஊட்டி வளர்த்து வலிமைப்படுத்தி வருகிற சூழ்நிலை தான் இந்த ஜனநாயக நாடு இன்னைக்கு ஜனநாயகத்தில் வாக்குகளை பெற்று அதிகாரத்தில் அவங்க இருக்காங்க. ஆகவே அண்ணாமலை மட்டுமல்ல, யார் அண்ணாமலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் இல்லாவிட்டாலும் கூட அது இங்கு மக்கள் மத்தியில் இந்த விஷக்கருத்துக்கள் பரப்பப்பட்டிருக்கு. அது வந்து பாமர மக்கள் அப்பாவிகள் அதுக்கு இரையாகிறார்கள். இதை தடுத்து நிறுத்துகிற மாற்று கருத்துடையவர்களினுடைய அரசியல் கள செயல்பாடு குறைந்திருக்கிறது. குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், பல்வேறு சமூக இயக்கங்கள், திராவிட பகுத்தறிவு இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா எந்தெந்த தத்துவ நிலைகளில் ஜனநாயக சக்திகள், காங்கிரஸ் மாதிரியான பொதுவான இயக்கங்கள் கூட இந்த இந்த பாஜகவின் இந்த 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 கருத்து பரப்புரையை, அதில் இருக்கிற நச்சு, மனித குலத்துக்கு எதிரான எதிர்காலத்தில் சமூகம் மடைமாற்றப்படுகிறது என்கின்ற அச்சத்தில் இவர்கள் அணி சேர்ந்து மக்கள்கிட்ட போய் இதை விளக்கி சொல்லுவதற்கு ஆள் இல்லை. இவ்வளவு பெரிய கட்சி, இந்தியாவின் பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல், நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா, இந்தியாவில் நீ அது ஒரு சாதாரணமாக ஒரு வார்டு கிளை செயலாளர் மாதிரி இன்றைக்கி ராகுலை ட்ரீட் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய நாடு பாராளுமன்றம், அந்த பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார், ஊடகங்கள் கூட ஒரு ஊடகங்கள் கூட அதை செய்தி லைவ் போட மாட்டாங்க. அப்போ அவருடைய கருத்து வலிமையானது, ஆழமானது. அவர் வந்து இப்போ அரசியல் சாசனத்தை புத்தகத்தை காட்டுறார். நேற்று பாஜகவினுடைய முன்னணி தலைவர் சொல்கிறார், அவர் அரசியல் சாசன புத்தகத்தை சுமந்து கொண்டு திரிகிறார், அதை உள்ளே திறந்து படிக்கிறது கூட இல்லைன்னு சொல்லி அவ்வளோ இலகுவாக அவரை ட்ரீட் பண்ணுறாங்க. பாவமாக இருக்குது. ஆகவே அந்த கட்சியில் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுலுடைய கருத்தை பிரதிபலிக்கிறதுக்கு அந்த கட்சியிலேயே ஆள் இல்லை. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி, இந்தியாவை அதிகப்படியான நாட்கள் ஆண்ட கட்சி. அந்த கட்சியில் ராகுலுக்கு அடுத்தபடியே இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது. அந்த ராகுலுக்கு இணையான இன்னொரு பர்சனாலிட்டி இந்தியாவில் இல்லை. ராகுலுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழக்கறிஞர் கிடையாது. ஒரே ஒரு கபில் சிபல் இருந்தார், அவரும் வெளியேறிட்டார். ஒரு வழக்கறிஞர் கூட ஒரு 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 LLB படித்து ஒரு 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 சாதாரண சட்டக்கல்லூரி மாணவர்கள் கூட இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவ்வளோ பெரிய வழக்கறிஞர், இந்திய பாராளுமன்றம் உச்சநீதிமன்றமே நடுங்குது, இந்தியாவே இந்திய உலகம் தலையை வழங்குற அளவுக்கு இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்திட்டு இருக்கிற ஒரு கருத்தியல் தயாரிப்பு இருக்குல்ல. இப்போ திருச்சி சிவாவாக இருந்தாலும், ஆர் ராஜாவாக இருந்தாலும், கனிமொழி அம்மாவாக இருந்தாலும், அங்கே இருக்கிற டிஆர் பாலண்ணனாக இருந்தாலும், நீங்கள் சின்ன இப்போ போன நேரு பையன் சான்னு கூட அவ்வளோ இலவாக பண்ணுறாரு. இப்போ நம்ம இவர் நம்ம இவர் நம்ம துரைமுருகன் அன்பு மகன், அப்படி பல பேர் இன்றைக்கி ஆற்காடு வீராசாமி அண்ணனுடைய சன்னல் எல்லாரும் கிட்டத்தட்ட அந்த ஒரு 40 பேர்த்தில் பெரும்பாலான பேர் இன்றைக்கி அவங்க வந்து பாராளுமன்றத்தில் அவருடைய பேச்சு இந்தியாவை வியந்து பார்க்குது. இப்போ பாஜக
இவ்வளவு திமுகவை புகழக்கூடிய திரு thaniyarasu அவர்கள் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறாரா?
இல்லை, அது என்ன ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு